K S Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு ஏழு விற்பனை பதிவு இருக்குதுங்க. அழகான நந்த சிலை மாதிரி ரெண்டு கன்று, செவலை கன்று, மயில கன்று, கிடாரி கன்று இருக்குதுங்க. நந்த சிலையாட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஆன ஒரு ச கிடாரி கன்று, காங்கேயம் கன்று இருக்குதுங்க. ஒரு கிரு கன்று, வட இந்திய கிருமாட்டை சேர்ந்த கன்று, செவலையில் வரக்கூடிய கன்று, டாப்பான கன்று இருக்குதுங்க. அதுபோக ஒரு ஏழு மாதம் கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று இருக்குதுங்க. விற்பனை பதிவுகளை முழுமையாக பாருங்கள். ரெண்டு லம்பாடி காளை கன்று இருக்குதுங்க. நல்லா ஒயிட் பியூட்டியில் வரக்கூடிய தெளிவான லம்பாடி காளை கன்றும் இருக்குதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. மேலே கொடுத்துருக்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் பொறுத்தளவுக்கு இதே ஒரே நம்பர் தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோங்க. அதனால் வந்து வாட்ஸ்அப்பில் இதில் உங்களுக்கு கால் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வாய்ஸ் கால் போடுறதுக்கும் எல்லாமே இந்த ஒரே நம்பர் தான் ப பயன்படுத்திகிட்டு இருக்கிறோங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல பத்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். அதேமாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் பெருசாகவும் தெரியலாமுங்க, சின்னதாகவும் தெரியலாம். அது ஒவ்வொருத்தருடைய மனநிலை பொறுத்தது. அதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜூம் பண்ணி அந்த மாதிரி வீடியோவில் எதுவும் போடுறது இல்லைங்க. என்ன நார்மலாக நம்ம எடுக்கிறோமோ அந்த வீடியோ அப்படியே பதிவிடுறோமுங்க. நாலு இன்ச்சு இருக்கும்னு நினச்சோம்னா ஒரு மூணு இன்ச்சு இருக்கும்னு நின நம்ம மதிச்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேரில் பார்க்குறதுக்கு ஒரு சில கன்றுகள் பெருசாக தெரியும், ஒரு சில கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வீடியோ பார்த்தா கூட சிறுசாக தெரியலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஏழு மாதமான சுழி சுத்தமான மயிலக்கன்று, கிடாரி கன்று, நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு, சுழி சுத்தமான கன்றுங்க. குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாது. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா பதினேழாயிரத்து ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை வீடியோவில் ரெண்டாவது பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு பதிமூணு பதினாலு மாதங்களான சுழி சுத்தமான நல்ல செவலை இல்லைங்க, நல்ல கலர் கலரில் இருக்கக்கூடிய நல்ல நைஸ் குவாலிட்டி இருக்கக்கூடிய கன்று, வட இந்திய கன்று, கிர் கிடாரி கன்றுங்க. இந்த கிருகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் பிறந்து வளர்ந்ததுனால எதை போட்டாலும் நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வாய்க்கடிச்சு இருக்குதுங்க. வெயிலில் மழைக்கு நல்லா தாங்கக்கூடிய அளவுக்கு நல்லா சக்தி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த இடம் பிறந்ததுலேருந்தே நம்ம இடத்துலையே பிறந்து நம்ம கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு மாதமாக வந்து நம்ம இடத்துலையே நல்லா வளர்ந்த கன்று, சுழி சுத்தமாக இருக்குங்க. இதோட தாய் மாடு நம்ம நண்பர்கிட்ட இருந்ததுங்க. கரூர் மாவட்டத்தில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே கறந்துட்டு இருக்குது. மீண்டும் கூட மறுபடியும் இன்றைக்கி ரெண்டு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு கன்று போட்டிருக்குதுங்க. தாய் கறவையில் அப்படிங்க ஒரு நேரத்துக்கு ஒரு ஆறு அஞ்சு கறக்கூடிய கறவை திறன் வாய்ந்த நல்ல தெளிவான கிர் மாட்டோட கன்றுங்க. கண்ணுக்கு வயது பதிமூணு டு பதினாலு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல வாய்க்கடசு இருக்குது. மடிகாம்பு சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே அள்ளி பிடிச்ச மாதிரி இப்போவே ஒரு கால் லிட்டர் மடி பால் இருக்கிற மாதிரி இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் கேட்குறது இந்த வட இந்திய மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுழிகள் வந்து கொஞ்சம் ஏறுக்கு மாறாக முன்ன பின்ன இருக்கும், நீங்கள் எப்படி வாங்குறீங்க, தெளிவாக வாங்குறீங்களான்னு கேட்குறீங்க. ஒரு சில வியாபாரிகள் அந்த மாதிரி நண்பர்களை கேட்கும்போது வட இந்திய மாடுகளுக்கு பெருசாக சுழி பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு பா கேட்குறீங்க. அதுக்கு வந்து நம்ம குழு கொடுக்கக்கூடிய விளக்கம் அப்படிங்கிறது நம்ம நம்மளை பொறுத்தளவுக்கு கேஎஸ் கேட்டில் ஃபார்ம் நம்ம யூடியூப் சேனலில் எந்த மாடு எந்த கன்னாக இருந்தாலும் காங்கை மாடுகளுக்கு எந்த மாதிரி சுழி சுத்தம் பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி சுழி சுத்தம் பார்த்து தெளிவாக வாங்கி தான் நம்ம விற்பனை பதிவு போடுறோமுங்க. இந்த கன்றுக்கும் தெளிவாக நம்ம நாட்டு மாடு நம்ம காங்கை மாடுகளுக்கு உண்ட உள்ள இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாட்டோட கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. கன்று நல்ல பெருவெட்டு கன்னாக வந்து சேருங்க. கறவைத்திறன் வாய்ந்த மாட்டோட கன்று, மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். தோல் நைஸு நல்லா வாய்க்கடுசு அப்படிங்கிறதும் தெளிவாக இருக்கும். விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த வட இந்திய கன்றுகளை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா அதிக அளவில் இந்த கன்று வாங்கலாம் அப்படின்ட்டு நம்ம எங்கே போய் வாங்கிட்டு வர முடியறது இல்லைங்க. நம்ம கஸ்டமர் மூலிமா நம்ம நண்பர்கள் மூலிமா தகவல் வந்ததுன்னா கொண்டு வந்து நம்ம விற்பனை பதிவு வாங்கிட்டு வந்து போடுறோமுங்க. வீடியோ பதிவில் மூணாவது விற்பனை பதிவை பார்க்குறதுங்க. நல்ல ஜெயிச்சண்டிக்காக இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, காங்கேயம் கன்று, நல்ல குவாலிட்டி, நல்ல ரட்டு தமிழ் அமைப்பு, நெட்டு நீளத்தில், கைகால் ஊக்கத்துலேங்க, நல்ல வாழை இருக்கும், பின்மாடு ஏற்றம், அதே மாதிரி மடிகாம்பு சுத்தத்துலேங்க, நந்து சிலையாட்ட நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று. வயது பத்து மாதங்கள் ஆகுது. நல்ல பெருங்கூட்டு கன்றுங்க. வாய்க்கடிசு நல்லா இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. நிறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சந்தன கட்டையாட்ட தெளிவான சாண்டல் கலர் நிறம். டார்க் செவலையாக இருந்தாலும் கூட கொஞ்சம் பார்வைக்கு கொஞ்சம் லுக்கு க லுக்கு கம்மியாக இருக்குங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு டார்க் செவலை இல்லை, நல்ல சந்தன கலர் செவலைங்க, தெளிவான கன்று. நீளத்தில் உயரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெருமாடாக வரக்கூடிய அளவுக்கு நல்ல அப்பேற்பட்ட நீளத்தில் உயரத்தில் இருக்குது. திமிழ் அமைப்பு நல்ல தே ஏறு திமிழ் அமைப்பு இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. கழிப்பு சுழிகள் கிடையாது, குறைபழுதுகள் கிடையாது. மடிகாம்பு சுத்தம், நாலு காம்புகளும் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. கண்ணாமொழி தோற்றம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கைகள் ஊக்கம் நல்லா இருக்குது. நாளைக்கு பின்னாடி மாடாய் வரையில் நல்ல ஒரு தெளிவான மாடாக வேணும். சந்தன கலரில் ஒரு காங்கேயம் கன்று, கிடாரி கன்று தேடிட்டு இருந்தீங்கன்னா நெட்டு நீளத்தில் பெருவெட்டு மாடாக நல்ல ஒரு கறவைத்திறன் வாய்ந்த மாட்டோட கண்ணை தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்ணை எடுத்துக்கலாம். கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய். எந்த பதிவுலையுமே நம்ம போடக்கூடிய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரேட்டு, இதுலேருந்து கம்மி பண்ணுறது இல்லை அப்படின்னு ஃபிக்ஸட் ரேட் நம்ம எந்த பதிவுலையும் சொல்கிறது இல்லைங்க. கேட்குற நண்பர்களுக்கு நம்ம ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகையும் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை தொகை கட்டினால் போதுமான அடிப்படையில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த கன்று பொறுத்தளவுக்கு வயது பத்து மாதம், விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய். ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. கன்று நல்ல ஆள் நீளத்தில் பெருவெட்டு கன்னாக வந்து சேரும். பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நம்ம நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுவீங்கனாலும் இதே நம்பர் தான் கொடுத்துருக்குறோம். ஃபோன் கால்ஸ் பேசணுன்னாலும் இதே நம்பர் தான் கொடுத்துருக்குறோமுங்க.
வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல ஒரு நந்தி சிலை மாதிரி நல்ல மயில கன்று, கிடாரி கன்று, காங்கேயங்கன்னில் ஒரு பதிமூணு பதினாலு மாதத்தில் நல்ல குழந்தை தன்மையாக இருக்கக்கூடிய கன்றுங்க. ரொம்ப சாது, நல்ல திமிலேத்தம், வீட்டில் நின்னாலும் நல்ல ஒரு நந்தி சிலையாட்ட தெளிவான கன்று, ஒரு மயில கன்று, கிடாரி கன்று. விலையை பற்றி பிரச்சனை இல்லை, நல்ல விலையாக போட்டு வாங்கணும். நல்ல கன்னாக தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாம். வாய்க்கிடுசும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தை போல் குணம் நல்ல குணத்தில் இருக்குங்க. மடிக்காமல் நீவரதாக இருக்கட்டும், நீங்கள் ஏதாவது பூஜையெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கூட நல்ல கன்று. நம்ம எங்கே கைத்தை க அப்படியே போட்டுவிட்டு நிற்கிறோமோ அங்கே அப்படியே நிற்குங்க. நம்ம பின்னாடி நடந்து முன்னாடி நடந்து போனால் பின்னாடியே வரும். அந்தளவுக்கு நல்ல பழக்க வழக்கத்தில் கன்றுக்குட்டியிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கைப்பாங்க குழந்தையாட்ட வளர்த்தி வச்சுருக்கிற இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்துருக்கிறோமுங்க. கண்ணுக்கு வயது பன்னெண்டு டு பதிமூணு மாதம் ஆகுது. சுழி சுத்தம் இருக்குங்க. நல்ல நெட்டு நீளம், பெருவெட்டு கன்று, நல்ல பெருவெட்டு கன்னாக வந்து சேரும். கொம்பு தலையும் நல்ல முகத்தில் லட்சணமான முகமாக வந்து சேருங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று. இதோட தாய் வந்து இங்கே கரூர்லேயே லோக்கல்லேயே இருந்த மாடுங்க. நேரம் வந்து ஒரு மூணு டு நாலு லிட்டர் பாலுங்கிறதெல்லாம் சாதாரணமாக கறக்குமுங்க. நேரம் மூணு மூன்றரை லிட்டரு கறந்துட்டு விட்டது போக இந்த கன்றுக்குட்டி குடிச்சு வளர்ந்தது தான் இந்த கன்று. அதே மாதிரி தவிடு அடை தீவனம் எல்லாம் தெளிவாக கொடுத்து வளர்த்திருக்கிறாங்க. நீளம் உயரம் நல்ல திமிழ் அமைப்பு, பின்மாடு ஏற்றம், மடிகாம்பு சுத்தம், நல்ல குணவனத்தில் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் கழிப்பு சுழிகள் இல்லாமல் குறைபழுத்துகள் இல்லாமல் தெளிவான கன்று. காங்கேயம் கன்று, மயில கன்று, கிடாரி கன்று, நல்ல வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய கன்றுங்க. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுக்குறோம். நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நந்தி சிலையாட்டு இருக்குங்க. கட்டி வச்சுருந்தாலும் ஒரு மாடு இருந்தாலும் நல்லா தெளிவான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க விலையில் ரெண்டு ஒன்று எச்சா இருந்தாலும் கண்ணு தெளிவான கண்ணாக தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த ம கண்ணை தேர்வு செய்யுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கண்ணுங்க லம்பாடி கன்று, நல்லா ஒயிட் கலரில் வரக்கூடிய நல்லா ஹலிக்கர் லம்பாடி கன்று. நெட்டு நீளம் சரியான நெட்டு நீளமுங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதத்துக்குள்ளார ஒம்பது டு பத்து மாதம் தான் ஆகுது. நீளத்துலேயும் உயரத்துலேயும் சரியான நீள உயரம். நாளைக்கு மாடாய் நிற்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாடாய் நிற்குங்க. அருந்தாடை, தொப்புள் கூட இறக்கம் இல்லை, பின்மாடு ஏற்ற வால் சன்னம், நல்ல ரத்தமிழ் அமைப்பு, கைகால் ஊக்கம், கட்ட முகத்துலேங்க கண்ணாமொழி நல்ல வெளிச்சமான தெளிவான கண்ணாமொழி அமைப்பில் இருக்கக்கூடிய கன்று. நீளத்தில் உயரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது டு பத்து மாதத்தில் இவ்வளோ நீள உயரத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு கன்று நல்லா பெருவட்டாக வரும். இன்னும் மாடு முழுசாகி வரும்போது வந்து நல்லா பெருமாடாக வந்து சேருங்க. அடிவயிறு இருக்காதுங்க. நல்ல ஃபிட்னஸான உடம்பு பொறுப்பில் இருக்கும். நிறம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் லம்பாடி கன்றுங்க. கொம்பு நல்லா வெள்ளை கொம்பு, கைகள் ஊக்கம், வாழை இருக்கும், எல்லாமே தெளிவாக இருக்கும்.
நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கண்ணோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு குடி அப்படிங்கிறது ஒரு நூல் எச்சாத்தான் இருக்குமே தவிர கம்மியாக இருக்காதுங்க. ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறது கொஞ்சம் சின்னதாக கூட தெரியல. பன்னெண்டு குடி உயரத்தில் நீளத்தில் ஒரு ஒம்பது டு பத்து மாதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, ஒயிட்டில் வரக்கூடிய கன்று, லம்பாடி கன்று, காளை கன்றுங்க. பிடிச்சிருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி கன்றுகள் அதிக அளவில் கேட்குறீங்க. நிறைய கொண்டு வந்து போட முடியறதில்ல. வாரத்தில் ஏதோ ரெண்டு மூணு அந்த மாதிரி தான் நம்மளால் கொண்டு வர முடியுதுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குருத்து வாடாமல் வளர்த்தணும் அப்படின்னா நாளைக்கு ஒரு மாடு தெளிவான மாடாக வீட்டில் நிற்கிறதுக்கு உண்டான லட்சணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. இதே வந்து நம்ம கர்நாடகாக்குள்ளே அந்த மாதிரிலாம் போய் வாங்கணும் அப்படின்னா இந்த ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சு கண்ணை வந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பால் வற்றி இருக்குது. நல்லா கொழுக்கு முழுக்குன்னு வளர்த்தி வச்சுருப்பாங்க. எழுபத்தையாயிரம் கூட எண்பதாயிரம் கூட ஒரு லட்சம் கொடுப்பாங்க. இந்த கன்றுக்கு நம்ம இப்போ விலை சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க கொண்டு போய் நல்லா குருத்து வாடாமல் வளர்த்துனீங்கன்னா ஒரு மூணு டு நாலு மாதம் நல்லா வண்டி பழக்கம் கூட தருவாயில் தெளிவான கன்று ஒரு வெள்ளை லம்பாடி கன்று நம்ம நம்மகிட்ட இருக்குங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் ஆன காங்கேயம் கன்று, ஒரு மயில கன்னாக வரக்கூடிய கன்றுங்க. இது வந்து ஒரு செவலை மாட்டோட கன்று, கிடாரி கன்றுங்க. கன்றுக்கு வயது அப்படிங்கிறது ப பதினஞ்சு நாள் தான் ஆச்சுங்க. இளம் பிஞ்சு கன்று, நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு இருக்குதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. இது வந்து ஒரு செவலை மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. நம்ம நண்பருடைய மாட்டோட கன்று. நேற்று வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் ஒரு சின்ன ஃபால்ட் அப்படிங்கிறங்காட்டி வந்து மாட்டை வந்து வச்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, மாட்டை வந்து விற்பனை செஞ்சுட்டாங்க. கண்ணை வந்து நம்ம இடத்துல கொண்டாந்து விட்டுருக்குறாங்க. நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் இன்னும் நம்ம வச்சுருக்கக்கூடிய ஒரு மாடு வந்து நல்லா பால் கொடுக்குங்க. அந்த மாட்டில் வந்து கன்று ஊட்டிக்கும். அப்புறம் ஒரு சிந்து மாடு வந்து தனியாக வாங்கியே வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி ஏதாவது கன்றுகள் வந்ததுன்னா பால் கொடுத்து அப்படியே ஊட்ட வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக நம்மகிட்ட கொண்டாந்து விட்டுருக்குறாங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு பதினஞ்சு நாள் கண்ணுக்கு வந்து சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. மயில கண்ணாக வரும், கிடாரி கண்ணாக வரும். கொண்டு போய் வளர்த்த முடிஞ்சவங்க, தெளிவாக வளர்த்த முடிஞ்சவங்க மட்டும் கேளுங்க. கசகசன்னு ஃபோன் பண்ணாதீங்க. நாங்கள் பால் புட்டியில் கொடுத்துக்குறோம், அதில் கொடுத்துக்குறோம் அப்படிங்கிறலாம் முடியாது. கண்டிப்பாக ஒரு மாடு இருக்கணும். அந்த மாட்டில் பால் ஊட்ட வைக்க முடிஞ்சு அந்த மாடு வந்து பால் கொடுக்கணும். கொண்டு போய் நல்லா வயிறு நம்ப ஒரு ரெண்டு வேளை பால் கொடுக்குற மாதிரி பக்குவமாக வளர்த்த தெரிஞ்சவங்க மட்டும் ஃபோன் பண்ணி கேட்டு இந்த கிடாரி கன்றை எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விலை முடிச்சிங்கன்னா டக்குன்னு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் வீட்டில் வந்து இந்த கன்றுக்குட்டிக்கு பால் கொடுக்குற மாதிரி ஒரு மாடு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த அந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்து ஆறாயிரரூவா சொல்லிக்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். நல்ல பெருங்கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. அதே கண்ணுக்கு சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அதை பற்றி மற்றபடி குறைபடுவது இல்லை, கழிப்பு சொல்லி இல்லைங்க.
உங்கள் வீட்டில் ஒரு மாடு இருக்குது, அந்த மாடு வந்து மற்ற கன்றுகளுக்கு பால் கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு நம்ம அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டும் வாங்கிட்டு போங்க. ஏன்னா இந்த மாதிரி சின்ன கன்றுகளை போட்டால் நிறைய வந்து ஃபோன் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து மூணாயிரத்துக்கு கொடுக்குறீங்களா, ஐயாயிரத்துக்கு கொடுக்குறீங்களா, லோ பட்ஜெட்டில் கிடைக்குது, வாங்கி கொண்டு போய் வளர்த்தலாம் அப்படின்னு. ஆனால் எல்லாத்துனாலையும் வந்து வளர்த்த முடியாதுங்க. மாடு இருந்தால் மட்டும்தான் வளர்த்த முடியும். நாய்க்குட்டியை வளர்த்துற மாதிரி ஒரு மாட்டுக்கன்னா வளர்த்த முடியாது. அதனால் இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டிகளுக்கு பால் கொடுக்குறதுக்காகவே வந்து இந்த மாதிரி மாடுகள் வச்சுருக்குறோம். முன்னாடி கொஞ்சம் பிடிச்சி நிற்கணுங்க. கன்று அப்படியே லேசாக ஊட்ட ஆரம்பிச்சதுன்னா வந்து பால் சுரந்துக்கும், கன்றுகள் வந்து என்னமோ ஓடிக்கணுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் மாடு இருந்து பால் கொடுக்க முடியும் அப்படின்னா இந்த கன்றை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை ஒரு அஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இருக்குது. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கின மாடு. அது ஒரு சின்ன ஃபால்ட் ஆனங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா மடியில் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் வந்து பால் வந்து வத்த வத்துற கண்டிஷன் ஆகிங்க ரொம்ப சிரமமாக போயிடுச்சு. மாட்டை வந்து நேற்று கொடுத்துட்டாங்க. கன்று வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க.